வணக்கம் அனைவருக்கும், நான் rahulsingaravel. சமீபமாக வந்து கரியர் சார்ந்த டவுட்ஸ் மக்களிடையே எழும்புறதை வந்து என்னால் பார்க்க முடியுது. கன்சல்டேஷன்லையாக இருக்கட்டும், இல்லை வீடியோஸில் வர கமெண்ட்ஸ்லையாக இருக்கட்டும், கரியர் சார்ந்த queries அப்படின்றது வந்து நிறைய வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அதில் ஒரு முக்கியமான ஒரு query, ஒரு முக்கியமான ஒரு சந்தேகத்தை இந்த பதிவில் நான் அட்ரஸ் பண்ணலான் இருக்கேன். உதாரண ஜாதகத்தோடவும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ சந்தேகம் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்து கரியர் அப்படின்றத நம்ம வந்து எப்படி டிஃபைன் பண்ணுவோம் ஜாதகத்தில்? கரியருக்கு ரெஸ்பான்சிபிளான பாவம் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 6ஆம் பாவம் மற்றும் 10ஆம் பாவம். இன் ஜென்ரல் அந்த தொழில் மற்றும் வந்து உத்தியோகம், இதுக்காக நம்ம வந்து ஒதுக்கி வச்சுருக்கோம் ஜோதிடத்தில். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம கரியர் சூஸ் பண்ணும்போது அந்த ரெண்டு பாவத்தையுமே நம்ம டெஃபினட்டாக அனலைஸ் பண்ணுவோம். இதில் மக்களுக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னவா இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு தனுசு லக்னம் எடுத்துப்போம். இப்போ 10ஆம் பாவத்தில் ஒரு கர்மா இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கன்னி அப்படின்ற அந்த பாவம் தான் தனுசுக்கு 10ஆம் பாவம். இப்போ அந்த கன்னி அப்படின்ற அந்த வீட்டுக்கே ரொம்ப ரொம்ப வலுவான சந்திரனோட கர்ம பதிவு அப்படின்றது இருக்குது, சனியோட கர்ம பதிவும் இருக்குது. இப்போ நம்ம சந்திரன் மட்டும் எடுத்துப்போம் ஒரு உதாரணத்துக்கு. இப்போ அந்த வீட்டில் 7ஆம் அதிபதி போய் உட்கார்ந்துருக்காரு, ப்ளஸ் 10ஆம் அதிபதி ஆகிய புதன் அவரே போய் திரும்பவும் சந்திரன் கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு ஒரு கணக்குக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ இப்போ இந்த வீட்டில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சந்திரனோட கர்ம பதிவு அப்படின்றது இருக்குது. ஆனால் இப்போ அந்த 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனோட கர்ம பதிவு 6ஆம் பாவத்தில் இல்லவே இல்லை, 6ஆம் பாவத்தில் வேற ஏதோ கர்மா இருக்குது, இல்லை 6ஆம் பாவத்துக்கு சந்திரனோட கர்ம பதிவே இல்லை அப்படின்னா சம்மந்தப்பட்ட அந்த நபர் சந்திரனோட காரகத்துவ தொழிலில் அவரால் பயணிக்க முடியுமா அப்படின்றது தான் நிறைய பேர் கேட்கக்கூடிய சந்தேகமாக இருக்குது. இதை லக்னத்தோடவும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சிலர் வந்து லக்னத்தை வச்சு தானே வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு என்ன மாதிரி கேரக்டர் இருக்கும், ஆர் ஒருத்தருக்கு என்ன மாதிரியான பிஹேவியர் இருக்கும், ஆர் அவருக்கு என்ன கர்ம பதிவு இருக்கும் அப்படின்றத நம்ம லக்னத்தை வச்சு தானே சொல்கிறோம். லக்ன புள்ளி, ராசி நட்சத்திரம், லக்னாதிபதி என்ற நட்சத்திரத்தை வச்சு தானே அவருக்கு என்ன மாதிரி கர்மா இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ அப்போ நம்ம அது பார்க்கலாமே, அதை பார்த்தே நம்ம தொழிலை டிசைட் பண்ணலாமே அப்படின்ற கேள்வியும் வந்து எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கெரியரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பர்டிகுலர் பாவத்தை மட்டும் வச்சு நம்ம முடிவுக்கு வரவே முடியாது. டோட்டலாக அந்த கர்மாவோட வேல்யூ என்ன, எந்த கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிக்கணும். அதன் பிறகு பாவ தொடர்பு என்ன அப்படின்றத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் லக்ன புள்ளி, ராசி நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் அண்ட் 6ஆம் பாவம் மற்றும் 10ஆம் பாவம் ரெண்டுத்தையும் சேர்ந்தா மாதிரி கம்பைன் பண்ணியே நீங்கள் வந்து கிளைண்ட்டுக்கு வந்து பதில் சொல்லலாம். ஆர் நீங்கள் ஒரு டெசிஷனை டெஃபினட்டாக எடுக்கலாம். இப்போது ஒரு உதாரண ஜாதகத்தோட இதை நான் விளக்கணுன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஸோ which means இது எல்லாத்தையும் நான் மேலே சொன்ன எல்லா க்ரைட்டீரியாவையும் நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணி தான் கரியருக்குள்ளே போகணும், கரியரை செலக்ட் பண்ணணும். ஜஸ்ட் 6ஆம் பாவத்தை மட்டும் இல்லை 10ஆம் பாவத்தை மட்டும் வச்சு இல்லை லக்னத்தை மட்டும் வச்சு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரவே கூடாது.
அண்ட் சிலர் வந்து இந்த பாவக வலிமை கான்செப்டையும் உள்ளே கொண்டு வராங்க. Which means எந்த பாவம் நல்லா வலிமையாக இருக்கோ, எந்த பாவம் பெருசாக இருக்கோ அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கலாம், அது சார்ந்த அந்த நபர் அது சார்ந்த தொழிலை அந்த நபர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அப்படியும் பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அது வேற, இது வேற. அந்த சப்ஜெக்டை இதுக்குள்ளே மிங்கிள் பண்ணவே பண்ணாதீங்க. சரி, இப்போ உதாரண ஜாதகத்தோட விளக்கத்துக்கு வந்து நம்ம போயிடலாம். இது வந்து ஜஸ்ட் ரேண்டமாக நானே ஒரு ஜாதகத்தை வந்து சூஸ் பண்ணது. இது வந்து எந்த தனி நபரோட ஜாதகமும் கிடையாது. ஜஸ்ட் ரேண்டமாக நானே வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஜாதகத்தை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு என்ன லக்னம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உங்கள் ஸ்க்ரீன்லேயும் ஜாதகம் வந்து டிஸ்பிளே ஆகும். லக்னம் என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விருட்சக லக்னம். ஸோ இப்போ நம்ம கரியர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதனோட 6ஆம் பாவம் எது, அதனோட 10ஆம் பாவம் எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஷம் அண்ட் சிம்மம் இதுக்கு 6ஆம் பாவம் மற்றும் 10ஆம் பாவமாக வருது. அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சூரியன். அவரே தான் வந்து லக்னாதிபதியும் கூட. ஸோ 6ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் இந்த ஜாதகத்துக்கு ஒன்று தான். ஸோ செவ்வாய் மற்றும் சூரியன் எங்கே இருக்காங்க அப்படின்றத பாருங்கள். பட் ஃபர்ஸ்ட் என்ன கர்மா இருக்குது அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம கரியர் சார்ந்து பார்க்கறதுனால நம்ம அந்த ரெண்டு பாவத்தை கம்பல்சரி பார்த்தே ஆக வேண்டும். ஸோ இப்போ இவங்களுக்கு என்ன கர்மா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா லக்ன புள்ளி வந்து கேட்டை 3ஆம் பாதம். ஸோ which means சந்திரனோட கர்மா. அடுத்து ராசி நட்சத்திரம் விசாகத்தில் இருக்குது. ஸோ ராகுவோட கர்மா. அண்ட் லக்னாதிபதி ஆகிய செவ்வாய், விருச்சிக லக்னம் இல்லையா, ஸோ செவ்வாய் லக்னாதிபதி, அவர் என்ன கர்மா வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து உத்திரம், ஸோ புதனோட கர்மா. அண்ட் லக்னாதிபதி போய் 11ஆம் பாவத்தில் இருக்காரு. 11ஆம் பாவத்தில் அமர்ந்ததுனால் அங்கே செவ்வாயினுடைய கர்மாவை வாங்கியிருக்காரு. ப்ளஸ் அந்த பாவத்துக்கே சந்திரனோட இம்பேக்ட் கர்மா அப்படின்றது இருக்குது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் இருக்குது. ராகு 8 டிகிரியில் இருக்குது, செவ்வாய் வந்து 6 டிகிரியில் இருக்குது. ஸோ அங்கே சந்திரனோட இன்ஃப்ளூயன்ஸும் டெஃபினட்டாக இருக்கும். அந்த வீட்டுக்கே சந்திரனோட கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் லக்னத்தில் பாருங்கள் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. சுக்கிரன் will give you the impact of moon. சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். ஸோ சந்திரனோட கர்ம பதிவை அதன் மூலமாக அவர் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் 7ஆம் அதிபதியும் கூட. ஸோ சுற்றி சுற்றி பார்த்தோம்னா இங்கே செவ்வாயோட இன்ஃப்ளூயன்ஸும் வருது. அதே சுக்கிரன் வந்து 7ஆம் வீட்டுக்கு மட்டும் இல்லை, 12ஆம் வீட்டுக்கும் அவர் அதிபதி. ஸோ அப்படி இருக்கையில் சூரியனோட இன்ஃப்ளூயன்ஸும் வருது. பட் ஆனால் எது இங்கே ரொம்ப வலுவாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறது சந்திரனோட கர்ம பதிவு. ஸோ இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வரோம். சந்திரனோட கர்மா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரோம். அடுத்தபடியாக 6ஆம் அதிபதி என்ன? இப்போ நம்ம கரியர் சார்ந்த டீட்டெயிலை ஜாதகத்தில் ஆக்சஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான ரெஸ்பான்சிபிளான பாவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம். ஸோ இங்கே 6ஆம் பாவம் அப்படின்றது என்ன?
மேஷம், அதிபதி செவ்வாய். அதே மாதிரி 10ஆம் பாவம் என்ன விருச்சிக லக்னத்துக்கு? சிம்மம். ஸோ சூரியன் அதிபதி. ஸோ இப்போ செவ்வாயும் சூரியனும் என்ன கர்ம பதிவை வாங்கியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 11ஆம் பாவத்தில் இருக்குது. சந்திரனோட இம்பேக்ட் அங்கே ரொம்ப வலுவாக வாங்கியிருக்கு. செவ்வாயோட இம்பேக்ட் வந்து ரொம்ப மைல்டாக இருக்குது. செவ்வாய் எங்கே உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனினுடைய நட்சத்திர சாரத்தில், which means புதனினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திர சாரத்தில் அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம இங்கே எந்த கர்மாக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலாம்? 6ஆம் அதிபதி புதன் மற்றும் சந்திரனோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கார், அந்த கர்மாவோட இருக்கார் அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து 10ஆம் அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்றத பார்க்கணும். 10ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இந்த ஜாதகத்துக்கு. அவர் வந்து 2ஆம் பாவத்தில் இருக்கார். கூடவே புதனும் இருக்கார். ரெண்டு பேருக்கும் 6 டிகிரி வந்து வித்தியாசம். புதன் 14 டிகிரியில் இருக்காரு, சூரியன் 20 டிகிரியில் இருக்காரு. சூரியன் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார்? சூரியன் பூராட நட்சத்திர சாரத்தில் இருக்காரு. ஸோ which means again இங்கே புதனோட கர்மா வருது. ஏற்கனவே 6ஆம் அதிபதி எந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தார்? அதே புதனோட கர்மா தான், உத்தரத்தில் இருந்தார். இப்போ இவர் எங்கே இருக்காரு? 10th Lord எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் புதனோட கர்மா. ஸோ இப்போ இங்கே எந்த ரெண்டு கர்மாக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம்? புதன் மற்றும் சந்திரனோட கர்மாக்கு நம்ம இங்கே வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம். அண்ட் இவரோட ராசியே துலா ராசி. ஸோ which means மறுபடியும் அங்கே சந்திரனோட கர்மா. அண்ட் இந்த ஜாதகத்துக்கு 2 மடங்கு செவ்வாயோட கர்மா இருக்குது. இப்போது லக்னாதிபதி போய் 11ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ அதன் மூலம் 1 மடங்கு செவ்வாயோட கர்மா. அண்ட் 11ஆம் அதிபதியோட இப்போ 10ஆம் அதிபதி வந்து சம்மந்தப்பட்டிருக்கார். So which means twice the power of செவ்வாயினுடைய கர்ம பதிவு அப்படின்றது இருக்குது. இப்போ அது கரியரோடவும் கனெக்ட் ஆகுது. ஸோ அப்போ மேஜராக இவருக்கு 3 கர்மா இருக்குது. ஒன்று சந்திரன், which is very powerful. ரெண்டாவது பவர்ஃபுல் புதனோட கர்மா, மூணாவது பவர்ஃபுல் செவ்வாயோட கர்மா. ஸோ இப்போ நம்ம இந்த மூணுத்தோட கலவையாக நம்ம இவருக்கு வந்து ஒரு பிஸ்னஸை வந்து சஜஸ்ட் பண்ணலாம். அதிக ப்ரியாரிட்டி நம்ம வந்து சந்திரன் மற்றும் புதனோட கர்மா கொடுக்கலாம். கொஞ்சம் ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸும் கொஞ்சமாக இருக்குது. விசாக நட்சத்திரன்றதுனால இந்த ஊர் சுற்றுறது, எப்போவுமே வெளியே இருக்கிறது, வெளியே போகிறது, வெளில போய் என்ஜாய் பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது, அப்ராடுக்கு போயிட்டு வர்றது, இது எல்லாமே பிடிக்கும். அப்புறம் இந்த பைக்ஸு, கார்ஸு அந்த மாதிரி விஷயங்களும் வந்து பிடிக்கும். ஸோ இப்போ இதை மைண்டில் வச்சு நம்ம இவங்களுக்கு வந்து ஒரு சஜஷனை வந்து கொடுக்க போகிறோம். சம்மந்தப்பட்ட இந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய கொடுப்பன ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கேட்ரிங் சார்ந்த துறைக்கு இவர் வந்து போகலாம். உணவு சார்ந்த துறையில் எடுத்த உடனே ப்ரொடக்ஷனுக்கு போகாமல் ரீட்டைல் பிஸ்னஸ் இவர் வந்து தாராளமாக பண்ணலாம். கேட்ரிங் துறையை இவர் தாராளமாக கன்சிடர் செய்யலாம். மல்லிகை கடை வைக்கிறதுனா வைக்கலாம். Or any kind of food இவர் வந்து அதை வந்து தாராளமாக பண்ணலாம். இன்னும் குறிப்பாக அயல்நாடு சார்ந்த உணவுகளை வந்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அது சார்ந்த உணவுகளை வந்து இவர் வந்து டெஃபினட்டாக பண்ணலாம். இப்போ இந்த மோமோஸ்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அண்ட் இந்த பர்மா உணவுகள் விற்கும் அத்தோ அந்த மாதிரி ஷாப்ஸ் கூட இவர் தாராளமாக வைக்கலாம். ஸோ உணவு சார்ந்த துறையில் இவர் வந்து டெஃபினட்டாக ஷைன் ஆகலாம். அதுக்கு அடுத்தபடியாக வேறு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உணவு சார்ந்த துறையில் புதுசாக புதுமையை புகுத்துறது, புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கிறது, அதை இவர் டெஃபினட்டாக பண்ணலாம். ஏன்னா புதன் அப்படின்றது ஆராய்ச்சி, 2 மடங்கு பவர்ஃபுல்லாக புதனோட கர்மா இருக்குது. 6ஆம் அதிபதியும் போய் புதனோட கர்மா தான் வாங்கியிருக்காரு, 10ஆம் அதிபதியும் போய் புதனோட கர்மா தான் வாங்கியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது புதுசாக ஏதாவது புது விஷயங்களை வந்து டெஃபினட்டாக உணவுத்துறையில் இவர் வந்து டெஃபினட்டாக பண்ணலாம். இல்லைனா யூடியூப்லேயே இந்த ஃபுட் விலாகிங்னு சொல்லுவோம் இல்லையா, உணவு சார்ந்த தகவலை மற்றவர்களோட பகிர்ந்து கொள்வது, அதை இவங்க வந்து டெஃபினட்டாக பண்ணலாம். இதை தவிர்த்து ஒரு ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா, இவர்கள் விருப்பப்பட்டால் இவங்க வந்து யூனிஃபார்ம்டு ஜாப்ஸ்க்கு வந்து டெஃபினட்டாக போகலாம். அப்ராட் இஷ்டம் இருந்தால் ட்ரை பண்ணலாம். பட் அது ஆஃப்டர் மேரேஜ் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. யூஸ்வலாகவே சந்திரன் கர்மாக்கு இந்த வெளிநாடு அதெல்லாம் வந்து பிடிக்கும். So after marriage they can try. And இந்த யூனிஃபார்ம்டு ஜாப்ஸ்க்கு போகலான்னு நான் ஒரு சஜஷனை வந்து கொடுத்துருந்தேன். பட் ஆனால் சம்மந்தப்பட்ட இந்த ஜாதகர் வந்து ஃபேமிலி, சொசைட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விரும்புவாங்க, வெளிநாடு அதெல்லாம் விரும்புவாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ப்ரெஷர் கொடுக்குற ஆர் ஒரே ரொட்டீனை திரும்ப திரும்ப செய்கிற வேலையை சம்மந்தப்பட்ட இந்த ஜாதகர் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்ற மாதிரியான இம்ப்ரெஷன் தான் எனக்கு வருது. ஏன்னா சந்திரன் கர்மா தான் இங்கே டாமினேட்டிங்காக இருக்குது, செவ்வாய் கர்மா கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது. ப்ளஸ் வந்து ரொம்ப நாள் வீட்டை பார்க்காம, ரொம்ப நாள் ஃபேமிலியை பார்க்காமலாம் அப்படி இருந்துட முடியாது, அது வந்து கஷ்டம். என்ன தான் இருந்தாலும் அவங்கக்கிட்டலாம் வந்து ரெகுலராக பேசணும், ரெகுலராக பழகணும், குறிப்பாக ஃப்ரீயாக ஜாலியாக நிம்மதியாக அப்படி இருக்கணும் இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி டெய்லி பெரேடுக்கு போகணும், டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் உடல் உழைப்பு பண்ணணும் அப்படின்னா அதை இவங்க பெருசாக விரும்ப மாட்டாங்க. சாட்டர்டே சண்டேனா கம்ப்ளீட் ஆஃப், ஜாலியாக எங்கேயாவது ஊர் சுற்றணும், அந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் தான் இந்த ஜாதகத்தை பார்த்தா எனக்கு வருது. ஸோ அப்போ நம்ம அதை ரிவர்ட் பண்ணிடலாம், அது வேண்டாம். மிலிட்ரி யூனிஃபார்ம்டு ஜாப்ஸ் அந்த மாதிரி விஷயத்துக்கு இவங்க போக வேண்டாம். மற்றபடி உணவு சார்ந்த துறையில் இவங்க டெஃபினட்டாக இருக்கலாம், யூடியூப்லேயும் இவங்க வந்து டெஃபினட்டாக பயணிக்கலாம். இதை தவிர்த்து ஐடியில் ஏதாவது ஆப்ஷன்ஸ் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் மேனேஜரு ஆர் வந்து பார்த்திங்கன்னா கன்சல்டண்ட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சம்மந்தப்பட்ட இந்த ஜாதகருக்கு நல்லாயிருக்கும். அண்ட் ஐடியில் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது, அது என்னென்னா டேட்டா சயின்டிஸ்ட், டேட்டா அனலிஸ்ட், இது சார்ந்த துறையில் இவங்க பயணிக்கலாம். ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். கரியரை பொறுத்த வரையிலும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முன் தீர்மானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து ரொம்பவே நல்லது. Which means நம்ம 10th group எடுக்கும்போதே நம்ம என்னவாக போகிறோம், இல்லை என்ன மாதிரி ட்ராக்ல நம்ம போக போகிறோம் அப்படின்ற தெளிவு நமக்கு வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பெருசாக நம்ம வந்து எதுலேயுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகவே போகிறது கிடையாது, எதை பற்றியும் நம்ம கவலைப்பட போகிறதே கிடையாது. ஸோ இதை எப்போ பண்ணணும், 10th group எடுக்கும்போதே பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆஃப்டர் 40 நீங்கள் வந்து கரியர் சார்ந்த சஜஷன் கேட்குறீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற டிப்ஸும் நம்ம கொடுக்குற அட்வைஸுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் வியர்டாவோ இல்லை ஆடாவோ தெரியும். ஏன்னா நீங்கள் தப்பான ட்ராக்ல போயிட்டு இருந்து இல்லை சார் நீங்கள் இதை மாற்றணும் அப்படின்னும் போது அது எப்படி சார் திரும்பவும் புதுசாக எப்படி கற்றுக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரும். ஸோ அதனால் பெஸ்ட்டு நீங்கள் வந்து ரொம்ப யங்காக இருக்கும்போதே உங்கள் கரியரை டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லது. ஸோ கரியர் சார்ந்த முன் தீர்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். எடுத்துக்காட்டுக்கு யூஸ் பண்ண இந்த உதாரண ஜாதகமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் rahulsingaravel. நன்றி.